லைவுக்கு ஏற்ற மாதிரியே சட்டை போட்டு வராரு அந்த ஆளு.
வணக்கம் மக்களே, ZENMART வாடிக்கையாளர் அத்தனை பேத்துக்கும் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம குமரமலையோட அட்சய குழுக்கள்ல இரண்டாம் பாகத்தில் ஒன்பதாவது மாத பரிசு பார்க்க இருக்கோம். ஒன்பதாவது மாத பரிசு பார்த்தீங்கன்னா ஹீரோ பிளஸ் ஸ்கூட்டி ஒரு நபருக்கு காத்திருக்கு. ஹீரோ பிளஸ் ஸ்கூட்டியோட எக்ஸோரூம் காஸ்ட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. இது வந்து பேமெண்ட் கட்டிடுவாங்க. யாருக்கு ப்ரைஸ் விழுந்தாலும் அவங்க ஆர்டிஓ இன்சூரன்ஸ் மட்டும் உங்கள் பேரில் பதிவு பண்ணி எடுத்துகிட்டு வரணும். சப்போஸ் எனக்கு வண்டி வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பணமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் நிறைய வாட்டி நம்ம சொல்கிற தகவல் தான் நிபந்தனைகள். இந்த சீட்டு போடுறீங்க, அந்தந்த சீட்டோட நிபந்தனைகள் என்ன அப்படிங்கிறத ஒரு முறை நீங்கள் எப்போதுமே படித்து பார்த்துங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா உங்கள் டீலர் மூலியமாக நீங்கள் கேட்டுக்கலாம். இல்லை அந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் போட்டிருக்கோம், அந்த நம்பர் மூலியமாக நீங்கள் தகவலை தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் சீட்டு வரவா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. குழுக்கள் அன்றைக்கி கால் பண்ண வேண்டாம். குழுக்களுக்கு முன்ன பின்ன முத முத நாளோ இல்லை குழுக்கள் முடிஞ்ச நாளோ கால் பண்ணி என் சீட்டு வரவா இருக்கா இல்லையான்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. நிபந்தனைகளை ஒரு முறை நான் வாசிச்சிடறேன். இது வந்து பதினைந்து மாத காலத்திட்டம். ஆயிரம் ரூபா வந்து மந்த்லி மந்த்லி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டக்கூடியது. இதில் ஒன்று ஜீரோ ஒன்றுலேருந்து அஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து பேமெண்ட் கட்டிடணும். அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன எடுத்துக்கலாம். பத்தாம் தேதி காலையில் குழுக்கள் ஸ்டார்ட் ஆகிடும். அதே மாதிரி ZENMART VIA அப்படிங்கிற யூடியூப் சேனலில் நம்ம லைவ் பார்த்துக்கலாம். அது இல்லாமல் வீடியோ ஸ்டோரேஜ் ஆகும். நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து பரிசு பெறும் நபர்கள் அது குழுக்களில் ப்ரைஸ் விழுந்துருச்சுன்னா அது மேற்கொண்டு நீங்கள் பேமெண்ட் கட்ட தேவையில்லை. அதோட உங்கள் சீட்டு எந்த மாதம் உங்களுக்கு ப்ரைஸ் விழுதோ அதுலேருந்து நம்ம ப்ரைஸ் அப்படியே கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ப மூன்று மாதம் தொடர்ச்சியாக பணம் கட்ட தவறிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து சீட்டு கேன்சல் ஆகிடும். அந்த நம்பரை வேறு யாருக்காவது கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ப்ரைஸ் விழும் நபர்கள் வந்து டெலிவரி சார்ஜ் நீங்கள் கொடுத்து தான் எடுத்துகிட்டு போகணுங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பரிசு விழும் பொருளை தவிர வேற எந்த பொருளையும் மாற்றி தர மாட்டாங்க. வேற எந்த பொருளும் சேஞ்ச் பண்ணி கேட்க முடியாதுங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறேன். வண்டி விழுகும் நபர்களுக்கு ஆர்டிஓ இன்சூரன்ஸு உங்கள் பேரில் பதிவு பண்ணி தான் எடுத்துகிட்டு வரணும். அதே மாதிரி பதினைந்தாவது மாதத்தில் நகைகள்னு போட்டிருக்காங்க. அந்த நகைகள் வந்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் முடிகிற சமயத்தில் நீங்கள் பதினஞ்சாயிரம் ரூபா பணம் கட்டியிருப்பீங்க. அன்னைக்கு டேட்டில் என்ன கிராம் இருக்கோ அதை நீங்கள் சேவிங்ஸ் பண்ணதாக இருக்கும். அதுக்கு உண்டான சைகூலி, சேதாரம், ஹால்மார்க் இதெல்லாம் பார்த்தீங்க, ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்து நீங்கள் கட்டி தான் எடுத்துகிட்டு போகணுங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட்டு இல்லை வந்து சரியாக வசூல் பண்ணணும் அப்படி வர வரல ஏதாவது பிரச்சனை அப்படின்னு நீங்கள் தெரிவிக்கணும், இல்லை உங்கள் தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து சைபர் சைபர் ஏழு சைபர் சைபர் ஒம்பது மூணு ஒம்போதுங்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்கள்ட்ட டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த அட்டை தொலைந்து விட்டால் நூறுரூபா பணம் கட்டி தான் திருப்பி நீங்கள் அட்டை வாங்கிக்கணும். ப்ரைஸ் வந்து வாங்கும் பொழுது இந்த அட்டையை நீங்கள் சப்மிட் பண்ணிட்டு தான் ப்ரைஸ் எடுத்துக்க முடியுங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதை தொடர்ச்சியாக எந்த பொருளுமே விழுந்த பொருளை தவிர பதினைஞ்சு மாதத்தில் எந்த பொருளுமே விழுந்த பொருளை தவிர வேறு எந்த பொருளையும் மாற்றி தர மாட்டாங்க. அப்படி சப்போஸ் நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா கம்பெனியோட நிர்வாகத்துக்கு நீங்கள் யார் மூலியமாக சீட்டு போட்டிங்களோ அந்த மேனேஜர் மூலியம் அந்த டீலர் மூலியமாக கம்பெனியோட நிர்வாகத்துக்கு நீங்கள் தகவலை தெரிவிக்கணும். கம்பெனி நிர்வாகம் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த நிபந்தனைக்கு உட்பட்டு தான் நீங்கள் பொருள் மாற்றுறதும் மாற்றாததும் இருக்குது. நீங்கள் லாஸ்ட் சமயம் வந்து இது வந்து இது அப்படி கிடையாது இப்படி கிடையாதுன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி எல்லா மாதமும் குழுக்கள் நடக்கும் பொழுது க குழுக்களுக்கு டீலராக இருக்கட்டும் கஸ்டமராக இருக்கட்டும் பேமெண்ட்டை சீக்கிரம் கட்டிடுங்க. பத்தாம் தேதி குழுக்கள்னா அஞ்சாம் தேதிக்குள்ளே கட்டணும். அதிகபட்சம் ஒரு ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்குள்ளே கட்டிடுங்க அதிகபட்சத்தில். அந்த டீலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸை சரியாக வரவு வச்சிருக்கீங்களா இல்லையா, சரியாக நம்ம சொல்லியிருக்கோமா இல்லையான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் தேதியோ எட்டாம் தேதியோ உங்கள் டீட்டெயிலை கொடுத்துருங்க. அந்த ஏன்னா பத்தாம் தேதி காலையில் செக் பண்ணுற மட்டும் டைம் வச்சுக்கோங்க. ஏன்னா சப்போஸ் நீங்கள் மறந்துருப்பீங்க, ஒரு ஒரு நம்பரை நீங்கள் விட்டுருப்பீங்க, அவங்க பேமெண்ட் கட்டியிருப்பாங்க. இங்கே ப்ரைஸ் குழுக்களில் விழுகும் பொழுது நான் கா பேமெண்ட் இல்லை அப்படின்னா இல்லைன்னு தான், ப்ரைஸ் இல்லைன்னு தான் அனௌன்ஸ் பண்ணுவோம். அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி கம்பெனி எடுத்துக்க மாட்டாங்க. எந்தெந்த டீலரோ அவங்க தான் ஓன் ரிஸ்கில் எடுத்துக்கணுங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நம்ம இந்த ஸ்கூட்டியோட அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்க இருக்கோம். அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பேமெண்ட் எக்ஸோரூம் காஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா ஐம்பதாயிரம் ரூபா பேமெண்ட்டாக வாங்கிக்கலாம். குலுக்கி ஸ்டார்ட் பண்ணிடலாம். சார் வாங்க, குலுக்கி விட்டு நீங்களே இருங்க. ஏ ஜீரோ முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஏ ஜீரோ முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஏ ஜீரோ முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, வாழ்த்துக்கள். ஒன்பது மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. உரிமைநாதன் சிவகங்கையிலேருந்து போட்டிருக்காங்க. உரிமைநாதன் சிவகங்கையிலேருந்து ஒன்பது மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஸ்கூட்டியா அதிர்ஷ்டமா பெற்றிருக்காங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள். ஓகேங்களா? பரிசு பெற்றவங்களுக்கும் குழுக்களுக்கு நேரலையில பார்க்குறவங்களுக்கும் நேராக வந்து சீட் எடுத்து கொடுத்த கருப்பையா சாருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.